இந்த கஷ்டம் தங்களுக்கு என்னால வந்ததுதானே. ஒன்னு பத்து ஆயிரம்னு எதிரிகள் உயிரற்று விழுந்தாங்க. இந்த விவரமெல்லாம் உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சது? குண்டோதரன் ஆயனருடைய சிஷ்யனா இருக்க முடியாதுன்னு அன்னைக்கு ராத்திரி இரண்டாவது ஜாமத்துக்கு நடுவுல நாவுக்கரசர் மடாலயத்துடைய வாசல்ல மாமல்லரும் குண்டோதரனும் பேசிட்டு இருந்தாங்க. சாயங்காலமே மேகங்கள் எல்லாம் கலைஞ்சு வானம் துல்லியமா இருந்துச்சு. சரத்கால சந்திரன் பொழிந்த தாவல்யமான நிலவு அந்த சாதாரண கிராமத்தை கந்தர்வலோகமா செஞ்சுட்டு இருந்துச்சு. கொஞ்ச தூரத்துல கிராம கோயிலுடைய தூங்கானை மாடத்து தங்க ஸ்தூபி தக தகன்னு பிரகாசிச்சுது. அதுக்கு அப்பால தெரிஞ்ச தென்னை மரங்களுடைய உச்சியில பச்சை மட்டைகள் மேல நிலாமதியுடைய கிரணங்கள் ரசவாத வித்தை செஞ்சுட்டு இருந்துச்சு. தென்னை மட்டைகள் இளம் காற்றுல லேசா அசையறப்ப பச்சை ஓலைகள் பளிச்சுன்னு வெள்ளி ஓலைகளா மாறுவதும் மறுபடியும் அவை பச்சை நிறம் பெறுவதும் ஏதோ ஒரு இந்திரஜால காட்சியாவே தோன்றுச்சு. பிரபு, குபேர சம்பத்து வாய்ந்த அரண்மனை உப்பரிகையில பஞ்சனை மெத்தையில படுத்துறங்க வேண்டிய தாங்கள் இந்த ஆண்டி மடத்து திண்ணையில அனாதை பரதேசிய போல படுத்துறங்குறதா? அந்த எண்ணத்தையே என்னால சகிக்க முடியலையே அப்படின்னு சொன்னா குண்டோதரன். குண்டோதரா, இத்தனை நேரமும் ஆயனர் கூட விவாதம் செஞ்சு ஒரு வாரம் முடிஞ்சுது, நீயும் அதே பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். குண்டோதரன் ஏதோ சொல்ல ஆரம்பிச்சா. அதுக்கு இடம் கொடுக்காம மாமல்லர் மறுபடியும் சொன்னாரு. குண்டோதரா, என்னுடைய தந்தை அப்படி என்ன அரண்மனை உப்பரிகையிலேயே எப்போதுமே படுக்க வச்சு வளர்க்கல. பஞ்சனை மெத்தையில பரப்பிய முல்லை புஷ்பங்களின் மீது படுத்தும் எனக்கு பழக்கம் உண்டு. நடுக்காட்டுல மரத்துடைய வேற தலையணையா கொண்டு தரையில படுத்தும் எனக்கு பழக்கம் உண்டு. இந்த மடத்து திண்ணை வள வளன்னு தேஞ்சு எவ்வளவு மிருதுவா இருக்கு அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். பிரபு, நீங்க பரிகாசம் செய்யறீங்க, ஆனா எனக்கோ வேதனையா இருக்கு. இந்த கஷ்டம் தங்களுக்கு என்னால வந்தது தானே அப்படிங்கிறத நினைக்கிறப்ப என்னுடைய மனசு பதைக்குது. நான் மட்டும் ஒரு வார்த்தை இந்த ஊர்வாசிகள் கிட்ட நீங்க இன்னாருங்கிறத பத்தி சொல்லி இருந்தா அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். குண்டோதரா, பிசகான காரியம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வருத்தப்படுறவங்களை நான் பார்த்ததுண்டு. நல்ல காரியம், புத்திசாலித்தனமான காரியம் செஞ்சதுக்காக வருத்தப்படுறவங்களை நான் பார்த்ததில்ல. இப்ப உன்னைத்தான் பாக்கற. நான் சக்கரவர்த்தி குமாரன்கிறது தெரியாதபடி ஜனங்களோடு கலந்து பழகுற சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு எவ்வளவோ நாள் ஆவல் பட்டிருக்க. அந்த ஆவல் இப்ப உன்னால நிறைவேறுது. ஆஹா, சிவகாமியுடைய நடனக்கலையுடைய புகழ் எவ்வளவு தூரம் பரவி இருக்குங்கிறத இன்னைக்கு நான் தெரிஞ்சிட்டதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு.
பிரபு, சிவகாமி தேவியோட நடனக்கலையின் புகழ் மட்டும் இங்க பரவி இருக்கல, புள்ளலூர் போருடைய கீர்த்தியும் இந்த கிராமம் வரையில வந்து எட்டி இருக்குது அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். மெய்யாகவா குண்டோதரா அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. ஆமா பிரபு, அந்த சண்டையில குமார சக்கரவர்த்தி நிகழ்த்திய மகத்தான வீர சாகச செயல்களை பத்தி இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதையெல்லாம் பத்தி விவரமா சொல்லணும்னு கிராமவாசிகள் என்ன கேட்டுக்கொண்டாங்க. அவங்களுக்கு ராத்திரி சாவகாசமா சொல்லுவதா வாக்களிச்சிருக்க. இப்ப கோவில் பிரகாரத்துல அவங்க கூடியிருப்பாங்க, நீங்களும் வரீங்களா அப்படின்னு குண்டோதரன் கேட்டா. ஆ வர, ஆனா நீ ஏதாவது விஷமம் செஞ்சு என்ன காட்டி கொடுத்துடக்கூடாதுன்னு சொன்னாரு மாமல்லர். கோயில் பிரகாரத்துல நந்தி மேடையுடைய படிக்கட்டுல குண்டோதரனும் மாமல்லரும் உட்கார்ந்திருந்தாங்க. நந்தி மேடை பலிபீடம் இதை சுத்தி பிரகாரத்துல செங்கல் சுண்ணாம்புனால தளவரிசை போடப்பட்டிருந்துச்சு. அந்த சுத்தமான தளத்துல கிராமவாசிகள் பலர் உட்கார்ந்திருந்தாங்க. புள்ளலூர் சண்டையை பத்தி அவங்க கிட்ட குண்டோதரன் சண்டை பிரசண்டமா வர்ணனை செஞ்சான். அந்த சண்டையில முக்கியமா குமார சக்கரவர்த்தி மாமல்லர் காட்டிய தீர சாகசங்களை பத்தி உற்சாகமா விவரித்தான். மாமல்லர் எப்படி போர் செஞ்சார் தெரியுமா? இந்த கணம் பார்த்தா இங்க இருப்பாரு, மறுகணம் பார்த்தா அதோ அந்த மதில் சுவருக்கு அப்பால இருப்பாரு. அந்த பெரிய போர்க்களத்துல மாமல்லர் எங்க போரிட்டுட்டு இருக்காருங்கிறத எந்த நேரத்திலையும் கண்டுபிடிச்சிடலாம். மகாவிஷ்ணுவுடைய சக்கராயுதத்தை போல எங்க ஒரு ஜொலிக்கிற வாள் அதிவேகமா சுழன்று எதிரிகளுடைய தலைகளை வெட்டி குவிச்சிட்டு இருக்கோ அங்க மாமல்லர் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி மின்னல் வேகத்துல வாளை சுழற்றி பகைவர்களை ஹதாஹதம் செய்யக்கூடிய வீராதி வீரர் வேற யாரு? மாமல்லருடைய வாள்ல அன்னைக்கு யமனே வந்து உட்கார்ந்து இருந்தாரு. அவரு சக்கராகாரமா சுழன்று வாளை வீசினப்ப ஒன்னு பத்து ஆயிரம்னு எதிரிகள் உயிரற்று விழுந்தாங்க அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். ஆஹா, அபிமன்யு செஞ்ச யுத்தம் மாதிரி அல்லவா இருக்கு அப்படின்னு கூட்டத்துல ஒருத்தர் சொன்னாரு. அந்த ஊர்லயும் சில காலமா மகாபாரதம் வாசிக்கப்பட்டு வந்துச்சு. அதனால எல்லாரும் அர்ஜுனன் அபிமன்யு நினைவாவே இருந்தாங்க. அப்ப குண்டோதரன் சொன்னான், ஆமா, மாமல்லர் அன்னைக்கு அபிமன்யு மாதிரி தான் போர் புரிஞ்சாரு. ஆனா ஒரு வித்தியாசம், அபிமன்யு போர்க்களத்துல மாண்டு போனான். புள்ளலூர் சண்டையிலோ மாமல்லருடைய வாளுக்கு முன்னால நிக்க முடியாம எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடத் தொடங்குனாங்க. எல்லாருக்கும் முன்னால ஓட்டம் பிடிச்சவ கங்க நாட்டு அரசன் துர்விநீதன் தான்னு குண்டோதரன் சொன்னான். ஓ, துர்விநீதன் எந்த பக்கம் ஓடுனானோ அப்படின்னு ஒரு கிராமவாசி கேட்டா. தெற்கு நோக்கி ஓடி வந்ததாகத்தான் கேள்வி. தென்பெண்ணை நதி வரையில அவனை பின்தொடர்ந்து மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் வந்ததாக கூட கேள்வி அப்படின்னு சொல்லி வந்த குண்டோதரன் மாமல்லர் பக்கமா திரும்பி பார்த்து, ஏன் ஐயா என்னோட கையை கிள்ளறீங்க அப்படின்னு கேட்டான்.
மாமல்லரோட கண்கள்ல கோபக்குறி காணப்பட்டுச்சு. இதுக்குள்ள கூட்டத்துல இன்னொருத்தர், ஆமா, இந்த விவரமெல்லாம் உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சது? ஆயனருடைய சீடனுக்கு போர்க்களத்துல என்ன வேலை அப்படின்னு கேட்டாரு. ஆ, நல்ல கேள்விதான், உன்கிட்ட உண்மையை சொல்லாம முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குண்டோதரன் எழுந்து மாமல்லர்கிட்ட இருந்து கொஞ்சம் அப்பால போய் நின்னான். இது இருக்காரு என் பக்கத்துல, இவரு இவருதான். ஏன் ஐயா இப்படி என்னை உத்து பார்க்கறீங்க? இவருதான் உண்மையில ஆயனரோட உத்தம சிஷ்யர். நான் பல்லவ சைனியத்தை சேர்ந்தவர். துர்விநீதனை தொடர்ந்து வந்த மாமல்லர் கூட நானும் வந்தேன். வழியில என் குதிரையோட கால் ஒடிஞ்சு விழுந்து விட்டபடியால பின்தங்கிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளத்துல அகப்பட்டுட்டு இவங்களுடைய தெப்பத்துல ஏறி உயிர் தப்புனேன்னு குண்டோதரன் சொன்னான். உடனே கூட்டத்துல இருந்தவங்க ஒருத்தரை ஒருத்தர் விழாவுல விரலால சீண்டியும் வேறு விதமா கவனத்தை இழுத்தும் காதோடு ரகசியம் பேசிட்டாங்க. குண்டோதரன் ஆயனருடைய சிஷ்யனா இருக்க முடியாதுன்னு அவங்கள பலர் முன்னாடியே ஊகித்ததா சொல்லிட்டாங்க. மாமல்லரும் ஒருவேளை இந்த வெள்ளத்துல அகப்பட்டு கொண்டிருக்கலாமோ அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு. அதை நினைச்சா எனக்கு ரொம்பவும் கவலையா இருக்குதுன்னு சொன்னா குண்டோதரன். ஒருவேளை இங்கேயே அவரும் வந்து ஒதுங்குனாலும் ஒதுங்கலாம் அப்படின்னு இன்னொருத்தர் சொன்னாரு. ம், ஒதுங்குனாலும் ஒதுங்கலாம் அப்படின்னு சொன்னா குண்டோதரன்.